ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி, ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கை நேர்மையாக உள்ளவர்களை எல்லாம் அழ வைக்கிறது. நேரத்திற்கு ஏற்ப மாற்றி பேசுபவரை வாழ வைக்கின்றது என நீ வருத்தப்பட்டு கொண்டே இருந்தாயல்லவா? இதோ உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது என் செல்லமே. அதனால்தான் நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை உன்னிடம் ஒப்படைக்க நீண்ட நேரமாக உன்னிடம் பேசுவதற்கு காத்திருக்கிறேன். உன்னை தேடி வந்த ஆஞ்சநேயரான என்னை அன்போடு அழைப்பாயா? உப்பு கூடினாலும் குறைந்தாலும் கடைசியில் குப்பையில் தானே போகும். சில உறவுகளிடம் அளவோடு நட்பு வைத்துக் கொண்டால், அளவோடு பேச்சு வைத்துக் கொண்டால் எவ்விதத்திலும் துன்பம் வராது என் செல்லமே. அவர்களும் உன்னிடத்தில் இகழ்வாக பேசக்கூடிய எந்த சூழ்நிலையும் வராது. நடிக்க தெரிந்தவனெல்லாம் நல்லவனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். உன் மனதில் பட்டதையெல்லாம் உள்ளதையெல்லாம் சொல்வதால் தானே உன்னை எல்லோரும் கெட்டவனாகவும் எதிரியாகவும் நினைக்கிறார்கள். ஒன்றை புரிந்து கொள்ளேன் செல்லமே, யார் எப்படி வேண்டுமானாலும் உன்னை நினைத்துக் கொள்ளட்டும். நீ உனக்கான பாதையில் உன் வாழ்க்கையை சிறப்பாக தெளிவான பாதையில் முன்னேறி போய்கொண்டே இரு. வானத்தில் பறந்து கொண்டிருக்கின்ற பறவையானது அதன் உடலில் இருக்கக்கூடிய சிறு இறகுகள் விழுந்து விட்டது என்பதற்காக அப்படியே பறப்பதை நிறுத்திவிட்டு வருத்தப்படுமா என்ன? இடையில் எது நடந்தாலும் எதையும் கருத்தில் கொள்ளாமல், எதையும் யோசனை செய்யாமல், வருத்தப்படாமல் அது எங்கு போய் சேர வேண்டுமோ அங்கு பறந்து போய் செல்கிறது அல்லவா? அதே போல உன் வாழ்க்கையிலும் நீ நினைத்த லட்சியத்தை அடைவதற்கு என்ன தடைகள் வந்தாலும், எவ்வளவு சிக்கல்கள் வந்தாலும் அதை பெரிதாக பொருட்படுத்தாமல் முன்னேறி போய்கொண்டே இரு என் தங்கமே. உனக்கு நடக்க வேண்டியதையும் கிடைக்க வேண்டியதையும் உன்னுடைய ஆஞ்சநேயர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன். அப்படித்தான் உனக்கான நல்ல நேரம் இப்பொழுது பிறந்துள்ளது. இனி எல்லாமே உனக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய அளவில் சிறப்பாக சந்தோஷமாக உனக்கான விஷயங்களை நான் நடத்தி கொடுப்பேன். நீ வருந்த வேண்டிய அவசியமே இல்லை என் செல்லமே. இடையில் வந்தவர்களுக்காகவும் போனவர்களுக்காகவும் நீ ஏன் உன் பயணத்தை நிறுத்திக் கொள்ள வேண்டும்? யார் உனக்கு நல்லது செய்தாலும் சரி, கெடுதல் செய்தாலும் சரி, உனக்கு துரோகமே செய்தாலும் சரி, ஏமாற்றத்தை உண்டாக்கினாலும் சரி, வேறு எந்த வழியை முயற்சி செய்யலாம் என நல்ல வழியை பின்பற்றி போய்கொண்டே இரு. நல்லவன் ஜெயிக்க ஆரம்பிக்கும் பொழுதே வாழ்க்கை முடிந்து விடுமோ என வருத்தப்பட வேண்டாம். உன் வாழ்க்கையை மிகவும் மகிழ்ச்சியாய் அனுபவித்து வாழும்படி எல்லா அருளையும் ஆசீர்வாதத்தையும் நான் இப்பொழுது உனக்கு கொடுக்க போகிறேன். அன்பாக பழகுவதை மறந்து அளவாக பழகுவதற்கு நீ கற்றுக்கொண்டு விட்டாய். அந்த அளவிற்கு ஒரு சில அனுபவங்கள் உனக்கு கஷ்டத்தை கொடுத்து விட்டது அல்லவா?
எப்பொழுது பார்த்தாலும் வாழ்க்கையை அஞ்சிக் கொண்டே வாழக்கூடாது என் செல்லமே. அதே போல நம் வாழ்விலும் இவர்கள்தான் இருக்க வேண்டும் என்று அவர்களிடம் போய் கெஞ்சிக் கொண்டும் வாழ வேண்டும் என்ற அவசியமில்லை. உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த விஷயங்களையும் உனக்கு கிடைத்த உறவுகளையும் வைத்து மகிழ்ச்சியாக வாழ ஆரம்பி. நிச்சயம் எல்லாவற்றையும் உன் நன்மைக்காகத்தான் செய்து கொண்டிருக்கிறேன், சொல்லிக் கொண்டும் இருக்கிறேன். உன்னை ஏமாற்றி விட்டு போனவர்களும் உனக்கு துரோகம் செய்தவர்களே நிம்மதியாக நன்றாக வாழும் பொழுது ஏமாந்த நீ எதற்கு வறுமையில் வாழ வேண்டும்? எதற்காக வருத்தத்தில் துவள வேண்டும்? அவர்களை விட சிறப்பான வாழ்க்கையை நான் உனக்கு கொடுப்பேன் என்று நீ நம்பு. உன் மனதில் பெரிய ஆசைகள் இல்லை என்பதை நான் அறிவேன். ஒரு நாளாவது எதை பற்றியும் யோசிக்காமல் நிம்மதியாக வாழ்ந்துதான் பாரேன். அதன் பிறகு அந்த சந்தோஷ வாழ்க்கைக்கு நீ அடிமையாகி விடுவாய். நீ எதிர்பார்த்தபடி நிம்மதியும் சந்தோஷமும் உன் வாழ்வில் நிலைத்திருப்பதற்கு நான் உதவி செய்வேன் என் செல்லமே. எல்லாவற்றிற்கும் எதற்கு எடுத்தாலும் பதிலுக்கு பதிலுக்கு பதில் பேசிக் கொண்டிருந்த நீ, எல்லோரிடமும் வாதாடி கொண்டிருந்த நீ, ஒரு சில அனுபவங்களை பெற்ற பிறகு, ஒரு சில ஏமாற்றங்களை அடைந்த பிறகு எல்லாவற்றையும் அப்படியே ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்திற்கு வந்துவிட்டாய்தானே? அப்படி நீ வாதாடுவதால் எந்த பலனும் இல்லை என்று இப்பொழுது நீ உணர்ந்து கொண்டு விட்டாய்தானே? இனி உன் வாழ்வில் என்ன நடந்தாலும் சிறு புன்னகையோடு அத்தனையையும் கடந்து போக கற்றுக்கொள். தவிக்கும் பொழுது படகிலிருந்து துடுப்பை தராதவர்கள் கரை சேர்ந்த பிறகு கப்பலை அனுப்பி என்ன பலன்? நீ வருத்தப்படும் பொழுதும் கவலைப்படும் பொழுதும் உனக்கு வந்து துணை நிற்காதவர்கள், எனக்கு தெரியாது, எனக்கு நேரமில்லை என்று சொல்லக்கூடிய மனிதர்கள் நீ நன்றாக வாழும் பொழுது மட்டும் உன்னை தேடி வந்தால் அவர்களை நீயும் கண்டுகொள்ளாமல் ஒதுங்கி போய்விடு என் செல்லமே. இந்த உலகத்தில் ஒரு நல்ல வேலையும் செல்வாக்கான வாழ்க்கையும் இல்லை என்றால் என்னதான் நீ சரியானதையும் சொன்னாலும் கூட அதை இந்த உலகம் தவறானதாகத்தான் எடுத்துக்கொள்ளும். ஏதோ நீ சுயநலமாக சொல்கிறாய் என தவறாய் நினைக்கக்கூடிய மனிதர்களுக்கு மத்தியில் எந்த விஷயத்தையும் நீ பகிர்ந்து கொள்ள வேண்டாம். எல்லாருக்கும் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான ஒரு காலம் வரும். அது ஒரு சில பேருக்கு கஷ்டப்படும் பொழுது வரும், ஒரு சில பேருக்கு கஷ்டங்களை கடந்த பின்னர் வரும். அப்படித்தான் நீ இப்பொழுது கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் உன் வாழ்வில் எல்லா துன்பத்தையும் துயரத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்து உனக்கான இன்பமான சந்தோஷமான வாழ்க்கையை அமைத்து கொடுப்பதற்கு உன்னை தேடி வந்துள்ளேன். வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ வேண்டுமானால் அதற்கு நிறைய உறவுகள் இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. உன்னை உண்மையாக நேசிக்கக்கூடிய ஒரே ஒரு உறவு இருந்தால் கூட பரவாயில்லை என் செல்லமே. உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள் நல்லவர்கள் போலவும் பாசமாக இருப்பவர்கள் போலவும் உதவி செய்பவர்கள் போலவும் நடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு உண்மையை நீ அறிவாயா? நரி கூட நாய் மாதிரி வேஷம் போடலாம், ஆனால் நாய் அளவிற்கு நன்றியோடும் பாசத்தோடும் இருக்க முடியாது அல்லவா?
ஒரு நாள் இல்லாவிட்டால் ஒரு நாள் அந்த நரியுடைய உண்மையான குணத்தை நீ அறிந்து விடுவாய். அது போலத்தான் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களும் அவர்களின் உண்மை குணத்தை ஒரு நாள் இல்லாவிட்டால் ஒரு நாள் அவர்கள் உனக்கு உணர்த்தி காட்டி விடுவார்கள். எப்பொழுதும் மனிதர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை மறவாதே. விலங்குகளிடம் கூட கொஞ்சம் பயந்து கொண்டு யதார்த்தமாக நடந்து விடலாம். எது எப்பொழுது நடக்கும் என்பதை நீ அறிவாய். ஆனால் மனிதர்கள் எப்பொழுது எப்படி பேசுவார்கள், எப்பொழுது எப்படி மாறுவார்கள், எப்பொழுது எப்படி ஏமாற்றுவார்கள் என்பதை உன்னால் கண்டுபிடிக்கவே முடியாது. நீதான் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும் என் செல்லமே. எவ்வளவுதான் நீ முயன்ற போதும் மாற்ற முடியாத விஷயங்களை நினைத்து நினைத்து வருத்தப்படுவதை விட்டுவிட்டு அது அப்படித்தான் நடக்கும், அதுதான் இயல்பு என அவற்றை அப்படியே ஏற்றுக்கொண்டு விடு. பக்குவங்களை உனக்கு கொடுக்கின்ற நானே வெற்றியையும் சந்தோஷத்தையும் கூட நான் உனக்கு கொடுப்பேன். அன்பை அள்ளி கொடுப்பவர்களை விட பணத்தை கொட்டி கொடுப்பவர்களை தானே இந்த உலகம் விரும்புகிறது. அப்படிப்பட்டவர்கள் உன் வாழ்வில் இல்லை என்பதை நான் அறிவேன். இருந்தாலும் நீ எல்லோருக்கும் அன்பை மட்டும் கொடு என் செல்லமே. தேவையில்லாத விஷயங்களை நினைத்து வருத்தப்படுவதை விட்டுவிட்டு எது தேவையோ அதற்கான முயற்சிகளை செய். உன்னை போலவே எல்லோரும் இருப்பார்கள் என்று நீ நினைத்தால் பின்பு ஏமாற்றப்படுவதும் காயப்படுவதும் நீயாகத்தான் இருப்பாய். ஏனெனில் உன்னை போலவே உண்மையான அன்பை செலுத்தவும் நல்லது நினைக்கவும் இந்த உலகத்தில் எல்லோரும் நல்ல மனிதர்கள் கிடையாது என்பதை நீ புரிந்து கொள். புரிந்தும் புரியாத மாதிரி இருப்பவர்களிடம் நீயும் தெரிந்தும் தெரியாத மாதிரி இருக்க பழகிக்கொள் என் செல்லமே. காலம் கடந்த பிறகு ஒரு விஷயத்தை நினைத்து கண்ணீர் விடுவதையும் சரி, அல்லது காயம் ஆறிய பிறகு உனக்கு கிடைக்கக்கூடிய மருந்தும் சரி, வயது கடந்த பிறகு உனக்கு கிடைக்கும் உறவும் சரி, எல்லாமே பயனில்லாத விஷயங்கள். எப்பொழுது அழுக வேண்டுமோ, எப்பொழுது சிரிக்க வேண்டுமோ, எப்பொழுது வாழ்க்கையை ரசிக்க வேண்டுமோ அவ்வப்பொழுது அதை அதை செய்துவிடு. அப்புறம் பார்த்து கொள்ளலாம் என உன் வாழ்க்கையை ஒதுக்கி வைக்கவோ எடுத்து வைக்கவோ முடியாது என் செல்லமே. அன்றன்றைக்கான வாழ்க்கையை அன்றே ரசித்து வாழ வேண்டும். அப்புறம் உனக்கு தேடினாலும் சந்தோஷமோ சிரிப்போ உன் வாழ்வில் கிடைக்காமல் போய்விடும் என்பதை நீ உணர்ந்து கொண்டு நித்தமும் உன் வாழ்க்கையை ரசித்து வாழ ஆரம்பி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. நன்றி.